இப்பொழுது மங்கள விளக்கேற்றல் வைபவம் நடைபெறும்.
இந்த மாதிரி ஒன்று வாங்கி லைட் ஒன்று வச்சிட வேண்டியதா இனிமேல் காசு
ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு பீல் தமிழ் ஆசிரியர் சங்கம் வழங்கும் ஆறாவது ஆண்டு பரிசளிப்பு விழா இப்பொழுது மங்கள விளக்கேற்றலுடன் இனிதே ஆரம்பமாகி இருக்கின்றது. எங்கே முதலில் உங்களுடைய கர ஒலிகளோடு நாங்கள் இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக தெய்வீகமாக எங்களுடைய அன்னை தமிழுக்காக எடுக்கப்படும் இந்த விழா எங்களுடைய சிறார்களுக்காக மீண்டும் உங்களுடைய கர ஒலிகள். அனைவருக்கும் நன்றி. நன்றே செய்க அதை இன்றே செய்க, நன்றே செய்க அதை இன்றே செய்க என்ற தாரக மந்திரத்தோடு செயல்பட்டு வருகின்ற பீல் தமிழாசிரியர் சங்கம் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கான பரிசளிப்பு விழா, அவ்விழாவிற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற வர்த்தக பெருமக்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் உங்களுடைய கரவொலிகளோடு நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள் இல்லையேல் இந்த பாடசாலை இந்த நிகழ்வுகள் எல்லாம் சிறப்பாக இடம்பெறாது. நிச்சயமாக ஒரு விழாவினுடைய தூண்கள் நிச்சயமாக எங்களுடைய அனுசரணையாளர்கள் வர்த்தக பெருமக்கள் என்று சொல்லலாம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி. அந்த வகையிலே இங்கே அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற வர்த்தக பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அனைவரையும் வருக வருக என்று இந்த விழாவிற்கு வரவேற்கின்றோம். முதலிலே பிரதான அனுசரணை வழங்குகின்ற அனுசரணையாளர்களுக்கு மிக்க மிக்க நன்றியினை பீல் தமிழாசிரியர் சங்கம் தெரிவித்துக் கொள்கின்றது. உங்கள் வீடு விற்றல் வாங்கல் தேவைகளுக்காக நீங்கள் நிச்சயமாக அவர்களை நாடலாம்.
பீல் தமிழ் ஆசிரியர் சங்கம் பெருமையுடன் வழங்கும் ஆறாவது ஆண்டிற்கான பரிசளிப்பு விழா இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. உங்களுக்காக பல வகை.
மற்றும் தமிழ் தாய் வாழ்த்து இடம்பெறப் போகிறது. இதனை வழங்க வருகின்றார்கள் பிளெச்சர்ஸ் மெடோ ஐஎல்இ மாணவர்கள். இந்த மாணவர்களுக்கு உங்களுடைய கரகோஷங்களை கொடுத்து உற்சாகப்படுத்துங்கள்.
கனடா எங்கள் வீடும் நாடும் நீ. உந்தன் மைந்தர்கள் உண்மை தேச பக்தர்கள்.
நேரிய வழக்காய் வருவாய் இயற்பாய் நீ கண்டுவ போ. எங்களுள்ள நாமோ கனடா நின்னை போற்றி அணிவகுத்தோம். எம் நில புகழை சுதந்திரத்தை என்றும் இறைவன் காத்திடுக. ஓ கனடா, நாம் நின்னை போற்றி அணிவகுத்தோம். ஓ கனடா, நாம் நின்னை போற்றி அணிவகுத்தோம்.
எமது அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திருமதி பூங்கோதை பனிச்செல்வம் அவர்களை பி தமிழ்
மிக்க நன்றி ஆசிரியர் அவர்களே. நன்றே செய்க அதனை இன்றே செய்க என்ற தாரக மந்திரத்தோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது பீல் தமிழ் ஆசிரியர் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பரிசளிப்பு விழா. உண்மையிலேயே இந்த உலகத்தில் ஆறாயிரத்து ஐநூறு மொழிகளுக்கு மேல் இருக்கின்ற நிலையிலே சில மொழிகளுக்கு மட்டும்தான் செம்மொழி தகுதிகள் இருக்கின்றன. பதினோரு செம்மொழி தகுதிகள். அத்தனை தகுதிகளும் நிறைய பெற்ற ஒரு அற்புத மொழியாக, இறை மொழியாக, தெய்வீக மொழியாக எங்களுடைய அன்னை மொழி இருக்கின்றது என்பதிலே நாங்கள் எல்லோருமே பெருமை கொள்ள வேண்டும். கண்டிப்பா இந்த புலம்பெயர் தேசங்களிலும் குறிப்பாக எங்களுடைய கனேடிய தேசத்தில் எங்களுடைய தாய்மொழியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய விளம்பரதாரர்கள் நிச்சயமாக தங்களுடைய கஷ்டங்களின் மத்தியிலும் குளிரிலும் பனியிலும் வெயிலிலும் உழைத்த அந்த பணத்தை எங்கள் மொழி வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வளவு பெருந்தொகை பணத்தினை இந்த விழாவிற்காக தந்து உதவி இருக்கின்றார்கள். மீண்டும் அவர்களுக்கு நாங்கள் நன்றியினை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது அவர்களை நாங்கள் பெருமைப்படுத்துவதற்கான நேரம். இணை அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனுசரணையாளர்கள் ஒரு சிலரை நாங்கள் இப்பொழுது குறிப்பிட விரும்புகின்றேன்.
அடுத்த நிகழ்வாக வரவேற்பு நடனம். இதனை கேசல்புரூக் ஐஎல்இ மாணவர்கள் வழங்க வருகின்றார்கள். உங்களுடைய கரகோஷங்கள்.
தாம் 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 கிட்டத்தக்க தக்கூடங்க தக்கு தாம் தீம் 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 கிட்டத்தக்க திக்கூடங்க திக்கு தை தாம் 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 கிட்டத்தக்க தக்கூடங்க தக்கு தாம் தீம்.
இந்த இனிய மாலை பொழுதில் எமது பீல் தமிழாசிரியர் சங்க பரிசளிப்பு விழாவை காண வந்திருக்கும் மதிப்புக்குரிய பெரியோர்களுக்கும் அன்பான பெற்றோர்களுக்கும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் எனது அருமை மாணவ செல்வங்களுக்கும் தொண்டர்களுக்கும்.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பிரணவ் சுகப்பிரதன். நான் இன்று பாரதியாரை போல வேடம் அணிந்து அவரை பற்றி பேச வந்துள்ளேன். பாரதியார் ஒரு சிறந்த தமிழ் கவிஞர். அவர் தமிழ்நாட்டில் சின்னசாமி ஐயருக்கும் இலக்குமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். அவரின் இயற்பெயர் சுப்பிரமணியனாகும். பாரதியார்
அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாகி என்னை நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தார். அவருக்கு தெய்வ.
பெற்றோர்களுக்கும் என் அருமை குழந்தைகளுக்கும் என் சிறந்தாழ்த்திய வணக்கங்கள். பீல் தமிழ் ஆசிரியர் சங்கம் உருவாகி ஆறு ஆறாவது வருடமாக வெற்றி விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் பெற்றோர்களாகிய நீங்கள். இந்த பரீட்சை எவ்வாறு நடைபெறுகின்றது, எப்படி நடைபெறுகின்றது, அதில் வரும் இன்னல்கள் என்ன என்பதை என்னை தொடர்ந்து திரு ஜெகநாதன் ஆசிரியர் அவர்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்துவார். இந்த சங்கத்தின் ஒரு பெரிய தூண், எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கின்றவர், எங்களை வழிநடத்தி செல்கின்றவர். அப்பொழுது இப்பொழுது அவர் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எழுதி வச்சு தான் வாசிக்க போகிறேன். பூங்கோதை டீச்சர் மாதிரி எனக்கு அவ்வளவு திறமை இல்லை. ஸோ இன்றைக்கு வந்து விடயங்களை பீல் தமிழாசிரியர் சங்க தெளிவுபடுத்த என்னை கேட்டிருந்தால் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இந்த போட்டியானது பல ஆண்டுகளாக முன்னெடுத்து வருகிறார்கள். தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆசிரியர்கள் அர்ப்பணிப்போடும் மன திருப்தியோடும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பார்த்தால் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆசிரியர்களுக்கு மேல் தொண்டர்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவு இந்த தமிழ் போட்டி பீல் பாடசாலை மாணவர்களை ஒன்றிணைத்து இந்த போட்டியை நடத்தி வருகின்றார்கள். சில பெற்றோர்கள் சில கேள்விகளை முன்வைத்திருக்கலாம். என்னுடைய பிள்ளை மிக நன்றாக வாசித்தவர், நன்றாக சொல்வழுதல் எழுதியவர், எதை கேட்டாலும் செய்யக்கூடியவராக இருந்தவர், ஏன் என்னுடைய பிள்ளைக்கு இரண்டாம் இடம் எடுத்திருக்கிறார் அல்லது மூன்றாம் இடம் எடுத்திருக்கின்றார்? இப்படியான கேள்விகள் நிறையவே உண்டு. இன்னொரு இன்னொரு பெற்றோர் என்னுடைய பிள்ளை எடுபடவே இல்லை என்று பல கேள்விகளை பெற்றோர்களால் கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நடுவர்களின் தீர்ப்பு இறுதியானது என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விடயம். விண்ணப்ப படிவங்களை நிரப்பும் போது சரியான முறையில் நிரப்ப வேண்டும். அதை வாசித்து தெளிவாக விளங்கிய பின் பின் உங்களுக்கு விளக்கம் காணாமல் இருந்தால் உங்கள் பாடசாலை பாடசாலை ஆசிரியரிடம் கேட்டு விளங்கி அதன் பின் இந்த விண்ணப்ப படிவத்தை நிரப்புதல் சிறந்ததாகும்.
கௌரவிக்கப்பட உள்ளார் என்பதில் நாம் மிகவும் பெருமை. இவர் இன்று ஐம்பது ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ள ஆசிரியர், பொன்விழா காணும் ஆசிரியர். அவருடைய சேவையை எப்படி சொல்வதென்றே தெரியாது. இவர் தனது தாய்மண்ணில் பல பாடசாலைகளில் ஆசிரியராக இருந்து தாய்மொழியாம் தமிழையும் சமயம் போன்ற பாடங்களையும் கற்பித்தார். பின்பு உதவி அதிபராகவும் இருந்து மாணவ சமுதாயத்திற்கு நல்லதோர் வழிகாட்டியாக திகழ்ந்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கனடா வந்தும் தமது ஆசிரியர் பணியை Toronto இந்து மாமன்றம், தமிழ் தொழில்நுட்ப கல்லூரி போன்ற இடங்களில் தொடர்ந்தார்.
பீல் தமிழாசிரியர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றார்கள். பீல் தமிழாசிரியர் சங்கம் பீல் தமிழாசிரியர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றார்கள். பீல் தமிழாசிரியர்கள் அனைவரையும் திருமதி பூங்கோதை பன்னீர்செல்வம் அவர்களை கௌரவிப்பதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம்.
தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும்.
உருவாகி நமக்கு வழங்கப்பட்ட அனைத்தும் நிறைவானதாக இருந்தது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இயற்கை தனது வளத்தை இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் தந்து கொண்டிருக்கிறது. அறிவுசார் உயிர்கள் என.
அமைதி காத்த சபையோருக்கும் மாணவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கிய சிறப்பு விருந்தினர் ஆசிரியை திருமதி பூங்கோதை பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே, செல்வம் பிறக்கும் நாம் தந்திடில் தீர்ந்திடும், கல்வி தருந்தோறும் மிகச் சேர்ந்திடும் என்ற பொன்மொழிக்கேற்ப கல்வியை கற்றுத்தரும் நமது தமிழ் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுபராசா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ராஜீவ் சுபராசா. ராஜீவ் வாசிப்பு மூன்றாம் இடம். நன்றிகள். அடுத்து பரிசுகளை வழங்க Aditi super market Aditi super market உரிமையாளர் அவர்களை அழைக்கின்றோம். அதிதி சூப்பர் மார்க்கெட் வாசிப்பு இரண்டாம் இடம்.
தாக்ஷா நந்தகுமார் தீபிகா வாசிப்பு இரண்டாம் இடம். தர்வின் கவேந்திரா சொல்வழுதல் முதலாம் இடம், வாசிப்பு இரண்டாம் இடம். திருமதி மீரா பாஸ்கர் அவர்களுக்கு எமது நன்றிகள். அடுத்து பரிசுகளை வழங்க கிருத்திகா கிருஷ்ணன், திருமதி கிருத்திகா கிருஷ்ணன்.